one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது, லக்னத்தில் சுபக்கிரகங்கள் இருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும், அல்லது வந்து லக்னத்தில் பாவக்கிரகங்கள் இருந்தால் நல்ல பலன்களை கொடுக்காது. இப்படி வந்து சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்களே, இது எந்த அளவுக்கு சரி எந்த அளவுக்கு தவறு அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. நல்ல கொஸ்டின் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரூல்ஸ் அப்படிங்கிறது பத்து இருக்கும், விதிங்கிறது பத்துன்னா விதி விலக்கு ஒரு இருபத்தஞ்சி இருக்கும். நம்ம சொல்கிறோம்ல, ஒரு இடத்துல ஒரு பொருளை வாங்கணும்னா ஆயிரம் ரூபாய் இருந்தால் வீட்டு மனையை வாங்கிடலான்னு போட்டு ஒரு பக்கத்தில் ஒரு ஸ்டார் போட்டிருப்பாங்க டாப்பில் ரைட் சைடில். என்னடான்னா கண்டிஷன் அப்ளை, ஆயிரம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் நிலம் வாங்க போகிறோங்கிறத நீங்கள் உறுதி பண்ணிப்பீங்க, வாங்கலைன்னு வச்சுக்கோங்க அந்த ஆயிரம் ரூபாய் எனக்கு சேர்ந்தது அப்படிங்கிற மாதிரி. இந்த லக்னத்தில் சுபக்கிரகங்கள் இருந்தாலே அவங்க நல்லவங்க தானா, இவங்களுக்கு வந்து நல்ல யோகங்கள்லாம் கிடைக்குமா அப்படிங்கிறது ஒன்று. அடுத்தது பாவக்கிரகங்கள் இருக்கிறதுனால அவங்க வந்து அவங்களுக்கு நல்லதெல்லாம் கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குது. சில பேர் ஒரே மூச்சில் அடிச்சிருவாங்க, லக்கணத்தில் மட்டும் குரு இருந்தால் அது அஞ்சு ஏழு ஒம்போதாம் இடத்தை பார்த்துடுது, அவங்க நல்லவர்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னு ஒரே பாதத்தில் சொல்லிடுவாங்க. பாவக்கிரகமான சனி இருந்தாலோ செவ்வாய் இருந்தாலோ சூரியன் இருந்தாலோ அவங்க வந்து அவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்காதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சரியாக இருக்காது. இது எப்படின்னா, கருப்பாக இருக்கிறதெல்லாம் காக்கா, வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் கொக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி. ஏன்னா மற்ற பறவைகள் காக்கா தவிர எதுவும் கருப்பாக இருக்காது, இல்லை குயிலும் கருப்பாக தான் இருக்கும், வெள்ளையில் கொக்கு மட்டும்தான் வெள்ளையாக இருக்குமா? இன்னும் நிறைய பறவைகள் வெண்மையாக தானே இருக்கும். இதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஒரு தனி மனிதனும் ஒரு தனி ஆன்மா. ஒரே குடும்பத்தில் அஞ்சு பேர் ஆறு பேர் பிறந்தாங்களும் ஒரு ஒருத்தவங்களோட லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ளே ஒரு ஆன்மா வேறு மாதிரி நினைக்கும். ஒருத்தன் பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆகிடுவான், இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே லாய்க்கு இல்லாதவனாக இருப்பான். ரெண்டு பேரும் ஒரே வயிற்றுல தான் பிறந்திருப்பாங்க. இப்படி தான் வந்து இந்த தன்மை இருக்குது. இதை எப்படி முடிவு பண்ணி பார்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஒரு லக்னத்தின் அடிப்படையில் வச்சு தான் இப்போ பன்னெண்டு ராசிகளையும் பன்னெண்டு லக்னமாக போட்டு இந்தந்த லக்னத்துக்கு இவர் நல்லவரா அவர் கெட்டவரா அப்படின்னு பார்க்கணும். உதாரணத்துக்கு எடுத்துப்போம், டிஎம்கே இருக்குது, டிஎம்கேவுக்கு தலைவர் வந்து ஸ்டாலின். இந்த ஸ்டாலின் வந்து திமுக காரவங்களுக்கு ஓகே தலைவர். இந்த பக்கம் ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எடப்பாடிக்கு ஒதுக்கி அவர் தான் பொதுச் செயலாளர், அதனால் அவர் அவங்களுக்கு ஓகே. இப்போ ரெண்டு பேருமே நம்ம கணக்கில் ரெண்டு பேருமே சிஎம்மாக இருக்கிறவங்க தாங்கிறனால இவங்க ரெண்டு பேருமே ஓகேன்னு எடுக்க முடியுமா? நமக்கு சில பாலிசி இருக்கும், அவங்களுக்கு சில பாலிசி இருக்கும். இவங்களுக்கு தப்பாக படுறது அவங்களுக்கு சரியாக படும், அவங்களுக்கு சரியாக படுறது இவங்களுக்கு தவறாக படும்ல. இதே மாதிரி சுபக்கிரகங்கள் அப்படியெல்லாம் வந்து சொல்லுவாங்கள்ல, சிகப்பாக இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டான்னு, அந்த மாதிரி எடுக்கவே கூடாது. சுபக்கிரகங்கள் பல நேரங்களில் பாவத்தை உருவாக்கிட்டு போயிடும், பாவக்கிரகங்கள் பல நேரங்களில் நல்லதையும் செஞ்சுட்டு போயிடும். இது வந்து அந்தந்த லக்னங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள். இப்போ பார்ப்போம், சுபக்கிரகங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நூறு பர்சன்ட் சுபக்கிரகம் அப்படின்னு பார்த்துட்டு முதல்ல என்ன பண்ணுவாங்க, குருவை தான் எடுப்பாங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்க, சுக்கிரனை எடுப்பாங்க.
அதுக்கப்புறம் புதனை எடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா சந்திரன் எடுப்பாங்க. இந்த சந்திரனே பார்த்திங்கன்னா வளர்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எடுத்துப்பாங்க. இந்த வளர்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனாங்கிறது வந்து கோச்சாரத்துக்கு தான் பார்க்குமே தவிர ஜாதகத்தில் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. எப்படி இருந்தாலும் சந்திரன் அந்த இடத்துல சுபக்கிரகமாக தான் நம்ம வச்சுக்கணும். இப்போ பார்த்துட்டு வருவோம். மேஷம், கடகம், துலாம், மகரம் இது நாலுமே பார்த்திங்கன்னா சரலக்கணம். இந்த சரலக்கணத்துக்கு இப்போ உதாரணமாக பார்க்கும்போது மேஷத்தில் குரு இருந்தால், ஏன்னா அவர் வந்து மேஷ லக்னத்துக்கு பாக்கியாதிபதி, மேஷத்திலேயே குரு இருந்தால் அவர் வந்து ஐந்து ஒம்பது ஏழாம் இடங்களை பார்வை செய்கிறதுனால உண்மையிலேயே நல்லவராகவும் இருப்பார், நல்ல பலன்களையும் கொடுப்பார் அப்படிங்கிறது சந்தேகம் இல்லை. அதே போல் அடுத்தது கடகத்துக்கு பார்த்திங்கன்னா கடகத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்கியாதிபதி, கடகத்திலே குரு இருந்தால் லக்கணத்தில் இருக்கார், நல்லது தான் செய்வார்னா உண்மையிலே நல்லது தான் செய்வார். அடுத்தது துலாம். துலாம் லக்கணத்துக்கு இந்த சுபக்கிரகம்னு சொல்லக்கூடிய குரு போய் இருந்தால் அவர் நல்லதை செய்வாரா அப்படின்னா கண்டிப்பாக செய்ய மாட்டார். அவர் வந்து ஆறாம் அதிபதி, இன்னொரு பக்கம் மூணாம் அதிபதி. சுக்கிரனுக்கும் குருவுக்கும் அந்த இடத்துல பகை. அந்த லக்கணத்துக்கு குரு வந்து பகையாளியாக இருக்கிறதுனால அந்த இடத்துல சுபக்கிரகமான குரு வந்து நல்ல செயல்களை செய்ய மாட்டார், நல்ல பயன்களை கொடுக்க மாட்டார். அதுக்கு அடுத்தது மகர லக்கணம் இருக்கு இல்லையா? மகர லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு போய் உட்கார்ந்தா குரு சுபக்கிரகம் தான். அந்த இடத்துல முதல்ல குரு நீச்சம் ஆயிடுவார். அடுத்தது பன்னெண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதியாக வர்றதுனால ரெண்டுமே வந்து நல்ல பாவங்கள் அப்படின்னு சொல்கிறது இல்லதுனால அந்த இடத்துல குரு நல்லது பண்ண மாட்டார். இது வந்து குருவை மட்டும் வச்சு பார்க்குறேன், சரலக்கணங்களுக்கு மட்டும் வச்சு பார்க்குறோம். அடுத்தது பார்க்கும்போது குருவுக்கு அடுத்தது சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம். இந்த சுக்கிரனை வந்து இப்போது நம்ம சரலக்கணங்களுக்கு வச்சு பார்க்கும்போது மேஷ லக்கணம் அப்படின்னு வரும்போது இரண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் உரிய கிரகம் வந்து இந்த சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து சரலக்கணத்துக்கு மேஷ லக்கணத்துக்கு மாரகாதிபதிங்கிற ஒரு கான்செப்ட் சொல்லுது. இந்த சுக்கிரனை பொறுத்தவரை ஆறு எட்டு அல்லது பனிரெண்டு அப்படி போன்ற மறைவிடங்களில் மறைந்தால் இந்த மேஷத்துக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் லக்கணத்திலே அமர்ந்தால் கூட பெரிய அளவுக்கு மைனஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏழாம் அதிபதியே லக்கணத்தில் போய் உட்காந்ததுன்னா இந்த இடத்துல என்ன நினைக்கிறோம், ஒய்ஃப் நினைக்கிறத கணவன் நினைப்பார், கணவன் நினைக்கிறதே ஒய்ஃப் எடுப்பார். இருந்தாலும் மாரகாதிபதினு வரும்போது பல நேரங்களில் முடிவுகளை அவங்க தவறாக எடுப்பாங்க. அடுத்தது சரலக்கணத்தில் ரெண்டாவது லக்கணமான கடக லக்கணத்தை பார்ப்போம். இந்த கடக லக்கணத்தில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக சுக்கிரனுங்கிறது சுபக்கிரகம் தான், நல்ல பலனையே கொடுக்காது. ஏங்கும்போது இது வந்து கடக லக்கணத்துக்கு பதினோராம் இடம் பாதகஸ்தானம், பாதகாதிபதி இந்த லக்கணத்தில் இருப்பதால் அவர் எக்காரணம் கொண்டும் நல்ல பலனை தரமாட்டார். அடுத்தது சுக்கிரனுக்கு பகை வீடு அப்படின்னு சொல்லும்போது கடகமும் வரும் சிம்மமும் வரும். அதனால் இந்த இடத்துல சுபக்கிரகம் உட்காந்துட்டு நல்லதை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்காது. அதுக்கு அடுத்தது துலாம் லக்கணம். துலாம் லக்கணத்தில் சுக்கிரன் அமர்ந்தால் ஓகே, துலாம் ராசிக்கே உரிய கிரகமே சுக்கிரன் தான், அங்கே அமரலாம். அவர் என்னதான் ஆறாம் வீட்டுக்குரிய கிரகமாக இருந்தாலும் அந்த இடத்துல உட்காரும்போது லக்னாதிபதியாக இருந்து ஒரு நல்ல பலனை தான் கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது மகர லக்கணம். மகர லக்கணத்தை பொறுத்தவரை அது பத்தாம் அதிபதி, அங்கே சுக்கிரன் உட்கார்ந்தாலும் நல்ல பலனை தான் கொடுப்பார். அப்போது ஒரே சுக்கிரன் தான் ஒரே சரலக்கணங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லக்னங்களுக்கு நல்லது பண்ண மாட்டார், ரெண்டு லக்னத்துக்கு நல்ல பலனை கொடுப்பார் அப்படின்னு வருது. ஓகே, அடுத்தது புதன் எடுத்துப்போம். புதன் அப்படின்னு பார்க்கும்போது மேஷ லக்னம், மேஷ லக்னத்தில் புதன் உட்காந்தா புதன் வந்து ஆறாம் அதிபதி. ஆறாம் அதிபதி போய் லக்னத்தில் உட்காந்தா அவனுக்கு சிந்தனையே பார்த்தீங்கன்னா கடனை பற்றியும் நோயை பற்றியும் எதிர்ப்பை பற்றியும் தான் இருக்கணுமே தவிர நல்ல சிந்தனையே இருக்காது. சுபகிரகம் தானே புதன். அப்போ மேஷத்தில் உட்காரும்போது நல்ல பலனை கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்கவே கொடுக்காது. அதே போல் அடுத்த சரலக்கணமான கடக லக்கணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கடக லக்கணத்தில் போய் புதன் உட்கார்ந்தால், கடகம்ங்கிறது புதனுக்கு பகை வீடு, அது போய் அங்கே உட்காந்தா நல்ல பலனை கொடுக்குமா கொடுக்காதா? புதன் சுபக்கிரகம் தானே சொல்கிறோம், அந்த இடத்துல கண்டிப்பாக நல்ல பலனையே கொடுக்காது. அடுத்தது இன்னொரு சரலக்கணமான துலாம் லக்கணத்துக்கு வரும்போது இந்த துலாம் லக்கணத்தில் புதன் உட்கார்ந்தால் நல்ல பலனை கொடுக்குமானா கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னா அவரே பாக்கியாதிபதியாக வருவதால் நட்பு கிரகமாக இருக்கிறதுனால நல்ல பலனை கொடுப்பார். அதே போல் மகர லக்கணம் எடுத்துக்கோங்க. மகர லக்கணத்துக்கு எடுக்கும்போது ஒரு பக்கம் அவர் ஆறாம் அதிபதி, இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அவர் வந்து ஒன்பதாம் அதிபதி. அப்போ அவர் ஆறாம் அதிபதியும் கொடுப்பார், ஒன்பதாம் அதிபதியோட தன்மையும் கொடுக்கறதுனால கண்டிப்பாக எந்த அளவுக்கு நல்லதை கொடுப்பார் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் நல்ல விஷயங்களை கொடுப்பார். இப்போ நம்ம மூணு சுபக்கிரகங்களை பார்த்துட்டோம். அடுத்தது நாலாவது சுபக்கிரகமாக சந்திரனை பார்க்க போகிறோம். மேஷ லக்கணத்துக்கு இதே நம்ம சரலக்கண வரிசையிலே பார்க்கும்போது மேஷ லக்கணத்துக்கு நாலாம் இடத்துக்குரிய சந்திரன் போய் மேஷத்தில் உட்கார்ந்தால் உண்மையிலே நல்ல சுப பலனை தான் கொடுப்பார். ஏன்னா நாலாம் அதிபதியே லக்கணத்தில் உட்காரும்போது நல்ல தன்மையை தான் கொடுத்தாகணும். அவர் வளர்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி. இதே சந்திரன் அடுத்தது வந்து கடக லக்கணத்தில் அமர்ந்தால் உண்மையில் அவரும் நல்ல பலனை தான் கொடுப்பார். அவர் வளர்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி. ஏன்னா லக்னாதிபதியே லக்னத்தில் உட்காரும்போது ஆட்சி பெறுவதனால அவர் நல்ல பலனை கொடுப்பார். அடுத்தது துலாம் லக்கணத்தில் போய் சந்திரன் உட்காருதுன்னு வச்சுக்கோம். துலாம் லக்கணத்தில் இருந்து துலாம் லக்கணத்திற்கும் சந்திரன் உட்கார்றது வந்து நல்ல யோகத்தை தான் கொடுக்கும். எப்படி கொடுக்கும்னு கேட்கும்போது பத்தாம் அதிபதியே லக்கணத்தில் தானே உட்கார்றாரு, அதனால் அது நல்ல பலன்களை தான் கொடுக்கும். அதனால் அதுவும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது மகர லக்கணம். மகர லக்கணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் அதிபதி. ஏழாம் அதிபதிங்கிறது ஒரு பக்கம் மாரகாதிபதியாக இருக்கிறதுனால சரலக்கணங்களுக்கு ஓரளவு சுமாரான பலன்களை தான் கொடுக்கும். இப்போ நம்ம சரலக்கணங்களுக்கு பார்த்துட்டு வந்தோம். லக்கணத்தில் சுபகிரகம் உட்காந்துட்டாலே அவங்க நல்ல பலனை கொடுக்குங்கிற முடிவுக்கு வரக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த எக்ஸாம்பிளை சொல்லிட்டு வரோம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்திர லக்னம் அப்படின்னு எடுப்போம். இந்த ஸ்திர லக்னம்னு எடுக்கும்போது இதே குரு குரு வந்து பார்த்திங்கன்னா எது எதுக்கெல்லாம் சுபகிரகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரிஷபம், ரிஷபத்தில் உட்காந்ததுன்னா எட்டாம் அதிபதி நல்ல பலனை கொடுக்காது. அடுத்தது சிம்மத்தில் உட்காந்தா சிம்மத்துக்கு ஐந்தாம் அதிபதி நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது விருச்சிகம், விருச்சிகத்துக்கு அந்த குரு உட்காரும்போது ரெண்டுக்கும் ஐந்துக்கும் உரிய கிரகம் நல்ல பலனை கொடுக்கும். கும்பத்தில் உட்காந்தா கூட ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உரிய கிரகங்கள் நல்ல பலனை கொடுக்கும். அப்போ ஸ்திரலக்கணங்களை பொறுத்தவரை எங்கே இடத்துல குரு உட்கார்ந்தாலும் நல்ல பலனை கொடுக்குமானா ரிஷப லக்கணத்தை தவிர மற்ற மூன்று லக்கணங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அவர் வந்து சுபக்கிரகம்தான். சுபக்கிரகமாக இருந்தாலும் ரிஷபத்துக்கு அவர் நல்ல பலனை கொடுக்க மாட்டார்.
அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது சுக்கிரனை பார்ப்போம். சுக்கிரனை பார்க்கும்போது ரிஷப லக்னத்தில் அமர்ந்தால் என்னதான் ஆறாம் அதிபதியாக இருந்தால் கூட லக்னாதிபதிங்கிற முறையில் நல்ல பலனை கொடுப்பார். அடுத்தது சிம்மத்தில் உட்கார்ந்தால், சிம்மத்துக்கு பத்தாம் அதிபதி சுக்கிரன், அவர் போய் சிம்மத்திலே உட்கார்ந்தார்னா நல்ல பலனை கொடுப்பார்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஏன்னா சிம்மமும் சுக்கிரனுக்கு ஒரு கடுமையான பகை வீடு. இருந்தாலும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது, கண்டிப்பாக பாதிப்பு உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியான சுக்கிரன், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் அதிபதியான சுக்கிரன் லக்னத்திலே உட்காருது, பெரிய அளவுக்கு மைனஸ் இல்லை ப்ளஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்குரிய கிரகமான சுக்கிரன் லக்கணத்திலே உட்கார்றது ஒரு வகையில் ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டுமே லாபத்தை கொடுக்கும், மற்றது வந்து மைனஸ் தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து இன்னொரு சுபகிரகமான புதன் வந்து ஸ்திர லக்கணங்களுக்கு என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப லக்கணத்தில் புதன் அமரும் போது இரண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதிங்கிறனால கண்டிப்பாக நல்ல பலனை கொடுப்பார். அதுக்கு அடுத்தது சிம்மத்தில் உட்காரும்போது இரண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதிங்கிறதுனால அவரும் கண்டிப்பாக நல்ல பலனை கொடுப்பார். அதுக்கு அடுத்தது விருச்சிகம். புதனுக்கு வந்து அவ்வளோ உகந்த வீடு அல்ல. ஒரு பக்கம் பார்க்கும்போது விருச்சிகத்துக்கு அவர் எட்டாம் அதிபதி, இன்னொரு பக்கம் பதினோராம் அதிபதியாக இருந்தால் கூட விருச்சிகத்தில் புதன் உட்காரும்போது அவர் நல்ல பலனை கொடுக்க மாட்டார், பெரிய அளவுக்கு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அடுத்து கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு புதன் வரும்போது ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அவர் ஐந்தாம் அதிபதி, இன்னொரு பக்கம் அவர் எட்டாம் அதிபதி. இங்கேயும் பார்த்திங்கன்னா ஓரளவு தான் சுமாரான பலன்களை தான் கொடுப்பார். அப்போ ஒரே லக்கணமாக இருக்குது. அப்போ அடுத்தது வரும்போது நம்ம சந்திரனை வச்சு பார்ப்போம். சந்திரனுக்கு பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் அமர்ந்தால் மூன்றாம் அதிபதி பெரிய மைனஸ் கிடையாது, உச்சமாயிடுறாருன்னு வச்சுக்கோம். அடுத்தது சிம்மத்தில் அமர்ந்தால், சிம்மம்ங்கிறது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பன்னிரெண்டாம் அதிபதி லக்கணத்தில் உட்காருது. அப்போ இது வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்காது இல்லையா ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணம்னு பார்க்கும்போது இந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா பாதகாதிபதி விருச்சிகத்தில் நீச்சம் அடையுது. அப்போ விருச்சிக லக்கணமாக இருந்து சந்திரன் லக்கணத்திலே அமர்ந்தால் சந்திரன் சுபக்கிரகம்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்ல, அங்கே நல்ல பலன்களையே கொடுக்காதுங்கிறத முதல்ல முடிவு பண்ணிக்கணும். அடுத்தது கும்பலக்கணம். கும்பலக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரன் சுபக்கிரகமாக இருந்தாலும் அவர் ஆறாம் இடத்துக்கு மட்டுமே உரியவருங்கிறதுனால அங்கும் வந்து நல்ல பலனை கொடுக்க மாட்டார். அதனால் ஒரு லக்னத்திலேயே சுபக்கிரகங்கள் இருக்கிறதுனால அது நல்ல பலனை கொடுத்துரும் அப்படிங்கிற எந்த முடிவுக்குமே வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த உதாரணத்தை சொல்கிறேன். இதில் உபய லக்கணங்களை நான் இப்போ சொல்லாமல் விடுறேன், அதனால் யாரும் கேட்காதீங்க. கண்டிப்பாக இன்னொரு வீடியோக்குள்ளே உங்களுக்கு உபய லக்கணத்துக்கு இதேமாரி சுபக்கிரகங்கள் பாவக்கிரகங்கள் என்ன பலனை கொடுக்குங்கிறத நான் சொல்லுவேன். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.